தொலைக்காட்சி ஊடகத்துறை அன்பு நேயர்களே, அன்னையின் பக்தர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே நம்முடைய திருத்தலமாகிய அன்னை வேளாங்கண்ணி பெசன்ட் நகரிலே அன்னையின் திருவிழாவை, அதாவது 53வது ஆண்டு திருவிழாவினை சிறப்புற கொடியேற்றி கொண்டாட இருக்கின்றோம். அன்னையின் உருவத்தை தாங்கிய கொடியை மந்திரித்து விண்ணிலே அதை ஏற்றி அன்னையின் புகழை பாடவும், அந்த அன்னையின் மூலமாக நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் பெற இன்று இந்த முக்கியமான திருநிகழ்வு நடக்க இருக்கின்றது. இந்த திருத்தலத்திலே வருகின்ற 10 நாட்களுக்கு இந்த திருவிழா ஒவ்வொரு நாளும் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த விழா என்பது கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பொதுவான ஒரு விழாவாக இருக்கின்றது. மதம், மொழி, இனம் ஏனைய வேறுபாடுகளை கடந்து அன்னை வேளாங்கண்ணி எல்லோருக்கும் அன்னையாக இருக்கின்றார். அவரை நாடி வரும் ஒவ்வொருவருக்கும் அன்னையாக, வழிகாட்டியாக, ஆறுதலாக, எல்லாவற்றிற்கும் மேலாக பரிந்து பேசுகின்ற அன்னையாக இருக்கின்றார் என்ற உண்மையை நாம் எடுத்து கூறி, ஏன் இன்றைய நாளிலே இந்த விழாவிலே பங்கு பெற வந்திருக்கும் எண்ணற்ற ஏனைய மதத்தை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகளை இச்சமயத்திலே நான் மகிழ்வோடு வரவேற்கின்றேன். இந்த 10 நாட்களும் நல்ல விதமாக இறை அருளையும் அந்த இறை அருளின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் தேவையான வேண்டுதலையும் அன்னையின் மூலமாக நம்மை படைத்த கடவுள் தர நாம் ஜெபிப்போம். இந்த விழா நாட்கள் நல்ல விதமாக நடக்க இத்திருத்தலத்தின் அருட்தந்தையர்கள், முக்கியமாக அதிபர் தந்தை அருட்பெரு இ அருளப்பா அவர்கள் இந்த விழாவிற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விழா ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விழாவாகவும், நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் விருப்பங்களையும் பெற்றுத்தரும் விழாவாகவும், உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் சமாதானத்தை தரும் விழாவாகவும், நம்முடைய நாட்டிலே அமைதியும் ஒற்றுமையும் என்றும் ஓங்கி இருக்கும் விழாவாகவும் அமைய உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றோம். அதற்காக ஜெபிக்கின்றோம். இந்த 10 நாட்களிலே நல்ல விதமாக பங்கேற்று அன்னையின் அருளை பெற உங்களை வேண்டுகின்றோம்.